இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதிகள் அதிகமாக இருக்கிறது என்று ஒரு புதிய கதையை கட்டவிழ்த்து விடுகிறார். இதையெல்லாம் மத்திய அரசால் நியமனம் செய்யப்பட்ட ஆளுநர் செய்து கொண்டிருக்கும் வேலை. இவரால் தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்திருக்கிறதா? அண்ணாமலை, தற்போது பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், எச் ராஜா, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இவர்களை போன்ற தலைவர்களால் ஏதாவது தமிழ்நாட்டிற்கு நன்மை நடந்திருக்கிறதா? தமிழ் மக்களுக்கு ஏதாவது இவர்கள் சேவை செய்ய வேண்டும் என்று பாடுபட்டிருக்கிறார்களா? ஒன்றுமே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு கூட இதை பத்தி எல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. மாறா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மாநில அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிற விஷயத்திற்கு இடையூறு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வந்தது. தமிழ், தமிழ் நிலம், தமிழ் பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்காக வந்து ஒரு கட்சி அது. அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஆரம்பத்துல அவர் வெளியில வரும்போது பாத்தீங்க அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய நபரே அவர் தான், அவரை விட்ட ஆளே கிடையாதுன்னு இன்னைக்கு கூடிய இளைஞர்கள் நம்பிட்டு இருந்தாங்க. நான் கூட ஒரு காலத்துல அப்படிதான் நம்பினேன். பாவி மனுஷன் நேர டோட்டலா ஆர் எஸ் எஸ் காலடியில விழுந்துட்டார். அமித்ஷா இன்னைக்கு வந்து பேசுறாரு, நாங்கள் எப்படியும் வீழ்த்தியே தீர்வோம், டெல்லியில கெஜ்ரிவாலை வீழ்த்திட்டோம், ஒரிசாவில வீழ்த்திட்டோம், ஹரியானாவில வீழ்த்திட்டோம், எல்லா இடத்திலையும் பாரதிய ஜனதா ஆட்சியை பிடித்து விட்டது, அதே போன்று தமிழ்நாட்டிலே பிடிப்போம். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினால் தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு என்ன நன்மை ஏற்பட்டிருக்கிறது? ஒரு சின்ன கேள்வி, பெருசா நாம ஆய்வு பண்ணிக்க வேண்டாம். குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி இருந்ததுன்னா, ஒரு மாநில கட்சி ஆட்சி செய்து கொண்டிருந்தா, அப்ப மத்தியில ஆளக்கூடிய அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதிகளை பெற்றுத் தருவது, தமிழ்நாட்டு நலனை சார்ந்து பேசுவது, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து அதற்கேற்பவாறு தன்னுடைய அரசியலை கட்டமைப்பது, இதுதான் காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், இங்க மாநில கட்சிக்கும் இருக்கக்கூடிய சூழல். முன்ன நம்ம பார்த்தோம், தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகில இந்திய கட்சி தமிழ்நாட்டை பத்தி, தான் வாழக்கூடிய மண்ணை பத்தி, தான் சார்ந்து வாழக்கூடிய மக்களை பத்தி யோசிச்சு அவர்களுடைய நலனில் இருந்து சிந்திக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை தான் நாம் இதுவரையிலும் பார்த்திருக்கிறோம். ஆனா பாரதிய ஜனதா கட்சி, அதில் இருக்கக்கூடிய தமிழக தலைவர்கள், அதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய விஐபிகள், இவர்கள் யாராவது தமிழர்களுடைய நலனை பத்தி, தமிழ் மொழியை பத்தி, தமிழ் மக்களை பற்றி, ஏறத்தாழ தமிழ் நிலப்பரப்பை பற்றி ஏதாவது அவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள், அதற்கேற்றவாறு அவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்று நம்மளால் சொல்ல முடியுமா? அப்படி ஒரே ஒரு நபரை காட்ட முடியுமா? உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் மத்திய அரசால் நியமனம் செய்யப்பட்ட ஆளுநர் ஆர் என் ரவி, அவரால் தமிழ்நாட்டிற்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கிறதா? அவரை வைத்து ஏதாவது சில சின்ன சின்ன வேலைகள் நடந்திருக்கா? இல்ல. ஆளுநர் ரவியினால் தமிழ்நாட்டிற்கு இடையூறு நடந்திருக்கிறது. ஒரு அரசாங்கம் செயல்பட விடாமல் தடுத்திருக்கிறார். மாநில அரசாங்கம் சரியாக செயல்படுகிறார் என்று பார்ப்பதற்காக கண்காணி வேலைக்காக வந்தவர் ஆளுநர் ரவி. மாநில அரசு நிறைவேற்ற தீர்மானங்களை தடை செய்கிறார், ரத்து செய்கிறார், தமிழ் மொழியை கேவலப்படுத்துகிறார், தமிழ்நாடு என்று எழுதக்கூடாது என்கிறார், தமிழகம் என்று எழுதணும் என்று அறிக்கை விடுகிறார். சட்டமன்றத்திற்கு உள்ளே நுழைந்து முதலில் போன உடனே தேசிய கீதத்தை பாடுங்கள் அப்படி என்று அறிவுறுத்துகிறார். தமிழ் தாய் வாழ்த்தை இழிவுபடுத்துகிறார். இப்படித்தான் மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநரின் செயல்பாடுகள் இருக்கிறது. தமிழகத்தை சேர்ந்த தமிழினுடைய பாரம்பரியம் மிக்க உலகமே போற்றக்கூடிய ஒரு நூல் திருக்குறள். அதை எழுதிய திருவள்ளுவர் ஆன்மீகவாதி, சனாதனவாதி என்று ஒரு புதிய சர்ச்சையை கிளப்புகிறார். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதிகள் அதிகமாக இருக்கிறது என்று ஒரு புதிய கதையை கட்டவிழ்த்து விடுகிறார். இதையெல்லாம் மத்திய அரசால் நியமனம் செய்யப்பட்ட ஆளுநர் செய்து கொண்டிருக்கும் வேலை. இவரால் தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்திருக்கிறதா? இல்லை. அதற்கு அடுத்தது அண்ணாமலை, தற்போது பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், எச் ராஜா, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், இவர்களை போன்ற தலைவர்களால் ஏதாவது தமிழ்நாட்டிற்கு நன்மை நடந்திருக்கிறதா? தமிழ் மக்களுக்கு ஏதாவது இவர்கள் சேவை செய்ய வேண்டும் என்று பாடுபட்டிருக்கிறார்களா? ஒன்றுமே இல்லை. குறிப்பா பாத்தீங்கன்னா மதுரையில ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை, இன்னும் அந்த காம்பவுண்டு சுவரை தாண்டி அவங்க ஒண்ணுமே கட்டல. அந்த கேட்டை வச்சாங்கல்ல, அதேதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அவங்க ஆட்சியில் இருக்காங்க மத்தியில. அதை கட்டணும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்தை தூண்டி, மத்திய அரசாங்கத்தை கோரிக்கை வச்சு இங்கிருந்து அங்க படையெடுத்து மத்திய அமைச்சர்களை அழைத்து வந்து அதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற துளி கூட அவர்களிடம் அக்கறை இல்லை. ஒரே ஒரு துளி கூட கிடையாது சார். இதெல்லாம் அவங்களுக்கு வெக்கமே இல்லை சார். பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு கூட இதை பத்தி எல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. மாறா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மாநில அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிற விஷயத்திற்கு இடையூறு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. கல்வி நிதி வரணும், ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வரணும். இங்க இருக்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் யாராவது போயிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கான நிதி அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல, வெக்கமே இல்லை அவங்களுக்கு. எப்ப பார்த்தாலும் தமிழ் மக்களுக்கு எதிராக, தமிழ் நிலத்திற்கு எதிராக சனாதனத்தை குறித்து பெருசா பேசுறது, எதிரான கருத்துக்களே பேசுறது. இங்க வந்து இந்த மக்களுக்கு ஏற்புடைய எந்த விஷயத்தையும் அவர்கள் பேசுவது கிடையாது. நேத்து கீழடி ஆராய்ச்சி குறித்து ஒரு பெரிய விவாதம், அங்கிருந்து வந்திருக்காரு மத்திய அமைச்சர். இன்னும் அறிவியல் பூர்வமாக நீங்கள் நிரூபிக்கவில்லை, அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். முதல்ல தமிழர்கள் இந்தியாவிலேயே மூத்த மொழி கொண்டவர்கள், மூத்த முன்னோடிகள் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. கீழடி ஆராய்ச்சியில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி முதல்ல சொன்னாங்க. அந்த ஆராய்ச்சிக்கு பணம் கொடுப்பதை நிறுத்தினாங்க. அப்புறம் மாநில அரசு அந்த ஆராய்ச்சியை முன்னெடுத்து அதனுடைய ஆராய்ச்சி நடத்தி தீவிரமாக செயல்படுத்தி அந்த அறிக்கையை தயாரித்து அதை ஆய்வு பண்ணக்கூடிய உலக நிறுவனங்களுக்கெல்லாம் கொடுத்து இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முந்தைய பாரம்பரியம் கொண்ட நிலம் இது தமிழ் மண்ணு அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்ட ஒன்றை இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதை என் நாடு என் தாய் நாடுன்னு சொல்லக்கூடிய இந்தியா, அது நான் மூத்த முன்னோடி மூத்த மூத்த குடின்னு சொல்றதை ஏத்துக்க மாட்டேங்குது. இன்னும் நாங்க நிரூபிக்கணுமா? இதுக்கு இந்த Tamilisai Soundararajan போன்ற சில அறவேக்காடுகள்லாம் அங்க போய் உட்கார்ந்துகிட்டு முட்டு கொடுக்குது. என்ன பண்ணுவீங்க? இது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? தமிழர்களுக்கு எதிராகவே ஒரு அரசியல் கட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா அது பாரதிய ஜனதா கட்சி தான். சரி, இவர்கள் தான் இப்படி. அதற்கு அடுத்தது இந்த கங்காணி வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, auditor gurumurthy, பாண்டே இது போன்ற சில அறிவுஜீவிகள். இவர்கள் நேரடியாக ஒரு மத்திய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா நேரடியாக auditor gurumurthy வீட்டுக்கு போறாரு. போயிட்டு இந்த தமிழ்நாட்டிலேயே உள்துறை அமைச்சர் போய் உட்கார்ந்து ஒரு வீட்டுல விருந்து உண்ணக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நபர் auditor gurumurthy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அவங்க எப்பயுமே அப்படிதான் செய்வாங்க, அது இயல்புதான். இப்ப auditor gurumurthy தமிழ்நாட்டுல ஒரு முக்கிய பிரமுகர். அவரால் இந்த நாட்டுக்கு, இந்த மண்ணுக்கு, தமிழர்களுக்கு ஏதாவது நன்மை ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா கலகம் தான் ஏற்படுது. பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பா மகன் ரெண்டு பேரும், ஒருத்தர் நிறுவன தலைவர், ஒருத்தர் தலைவர் அப்படின்னு இருந்தாங்க. அங்க அவங்கள போய் ட்விஸ்ட் பண்ணி விட்டு அப்பா மகனுக்குள்ள சண்டையை உருவாக்கி இன்னைக்கு அங்க ரெண்டு துருவமா அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. அதுக்கு இந்த auditor gurumurthy போன்ற மேதைகள் தான் காரணம். இவர்களால், அதாவது ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அந்த தலைவர்களால் அல்லதுக்கு அதற்கு ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடிய முக்கிய பிரமுகர்களால் தமிழ்நாட்டிற்கு எந்த நன்மையும் நடைபெறாது, நடைபெற போவதும் இல்லை, எந்த நன்மையும் நடக்காது. நீங்க வேணா அவங்கள கூர்ந்து கவனிங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களால் ஒரே ஒரு நன்மை இது நடந்திருக்குது, தமிழ்நாட்டிற்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரே ஒரு விஷயத்தை நீங்க சொல்லுங்க. நான் என் கருத்தை, என் கொள்கையை முற்றிலுமாக மாற்றிக்கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயம், அவர்கள் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் அவர்கள் கை பொம்மையாக மாற்றிக்கொண்டு சீட்டு விளையாடுவது போல் அவர்கள் எல்லாரையும் கொள்கை ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் மாற்றி அவர்களை தமிழ்நாட்டில் கலாச்சாரத்தையும் தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டையும் சிதைக்கிற அளவுக்கு நீ எல்லா கட்சியும் மாறி போச்சு. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வந்தது. தமிழ், தமிழ் நிலம், தமிழ் பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்காக வந்து ஒரு கட்சி அது. அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஆரம்பத்துல அவர் வெளியில வரும்போது பாத்தீங்க அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய நபரே அவர்தான், அவரை விட்ட ஆளே கிடையாதுன்னு இன்னைக்கு கூடிய இளைஞர்கள் நம்பிட்டு இருந்தாங்க. நான் கூட ஒரு காலத்துல அப்படிதான் நம்பினேன். பாவி மனுஷன், ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் நான்கு சதவீதம் வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்தது. தலைகீழ மாறி போச்சு. அப்படியே நேர டோட்டலா ஆர் எஸ் எஸ் காலடியில விழுந்துட்டார். திடீர்னு பேச ஆரம்பிச்சார், பெரியார் இல்லை என்றால் இந்த பூமியில் நானோ நீயோ யாரோ படித்திருக்கவே முடியாதுன்னார். பெரியார் தான் எல்லாருக்கும் முன்னோடி, பெரியார் வந்த பின்னாடிதான் படிப்புகள் இங்க உயர்ந்தது, பெண்கள் தலைநிமிர்ந்து நடந்தார்கள், இப்படிலாம் புரட்சிகரமா பேசினார். கடைசியில பெரியாரே ஒரு மண்ணுன்னார், தூக்கி போட்டு போயிட்டே இருந்தார். இது எல்லாமே ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். அவரை auditor gurumurthy இப்போது பாராட்டுகிறார். நீங்க நல்லா கவனிக்கணும், யார ஒருத்தரை auditor gurumurthy போன்ற நபர்கள் பாராட்டுகிறார்களோ அவர்கள் அழிந்து விட்டார்கள், அவர்கள் பின்னோக்கி செல்கிறார்கள், அவர்கள் இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கும் பயன்பட மாட்டார்கள். அது யாரா இருந்தாலும் பயன்பட மாட்டார்கள். அதுதான் பேசிக். அவர்களுக்கு தெரியும். அவர்கள் யாராவது இங்க படிக்கணுன்றதுக்காக அவர்களுக்கு இருக்கிறாங்க. ஆர் எஸ் எஸ் வந்து எப்படிப்பட்ட இயக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர்களை தாண்டி, அவர்கள் யாரு, பார்ப்பனியர்களை தாண்டி, உயர் சாதி வகுப்பினர்களை தாண்டி யாருமே படித்து விடக் கூடாது என்று முனைப்போடு இருக்கக்கூடியவர்கள். இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய பேசிக் சித்தாந்தம். எல்லாம் படிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்புறம் ஆர் எஸ் எஸ் எவன் மதிப்பான்? ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தமே சனாதனம். சனாதனத்தை ஒரு கழிசலை, அது ஏற்றத்தாழ்வுகளை நிறைந்தது. அதை எப்படி ஏத்துக்குவான்? படிச்சதுனாலதானே இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கல்வியில உயர்ந்த நிலையில இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் இங்க உள்ள வர முடியாம தவிக்குது. அமித்ஷா இன்னைக்கு வந்து பேசுறாரு, நாங்கள் எப்படியும் வீழ்த்தியே தீர்வோம், டெல்லியில கெஜ்ரிவாலை வீழ்த்திட்டோம், ஒரிசாவில வீழ்த்திட்டோம், ஹரியானாவில வீழ்த்திட்டோம், எல்லா இடத்திலையும் பாரதிய ஜனதா ஆட்சியை பிடித்து விட்டது, அதே போன்று தமிழ்நாட்டிலையும் பிடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அது இங்க சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டா, நீங்க டெல்லியில கெஜ்ரிவால் கிட்ட ஒரு சித்தாந்தம் கிடையாது. ஊழலை எதிர்த்து வந்தார், ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தை நடத்தினார் அவரு, அது முடிஞ்சு போச்சு. அவர்கிட்ட ஒரு பெரிய BJP எதிர்க்கிற அளவுக்கு ஒரு சித்தாந்தம் கிடையாது, ஒரு கொள்கை கிடையாது. அவர் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஹரியானாவா இருக்கட்டும், ஒரிசாவில பிஜி பட்நாயக்கா இருக்கட்டும், இவங்ககிட்ட சித்தாந்தம் ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆனால் தமிழ்நாடு அப்படியே கிடையாது. இது பெரியார் பிறந்த மண்ணு, பேரறிஞர் அண்ணா வகுத்து கொடுத்த பாதை, கலைஞர் கருணாநிதியால் கட்டமைக்கப்பட்ட தமிழ்நாடு. இங்க ஒரு திராவிடம் என்ற மிகப்பெரிய ஒரு சித்தாந்தம் இருக்கிறது. இது ஆரியத்துக்கு எதிரான சித்தாந்தம், ஆர் எஸ் எஸ் எதிரான சித்தாந்தம். இந்த சித்தாந்தம் இருக்கும் வரை அவர்களால் ஒருபோதும் இங்க கால் ஊன்ற முடியாது. இது அவர்களுக்கே தெரியும். ஏன்னா இங்க அதிகமா படித்தவர்கள் வாழக்கூடிய மண்ணு, பகுத்தறிவாளர்கள் வாழக்கூடிய மண்ணு. இந்த மண்ணை சார்ந்து பாரதிய ஜனதா கட்சியால் அரசியல் செய்ய முடியவில்லை என்றால் அவர்களால் வெற்றி பெறவே முடியாது. ஏன் தொடர்ந்து அவங்க அந்நியப்பட்டே இருக்கிறாங்க? தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி மட்டும் ஏன் தனிமையில் இருக்குது, தனியா ஒரு அமைப்பா இருக்குது? அவர்களுக்கு இந்த மண்ணுக்கு ஒட்டவே மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், இதை தாண்டி அவங்களுக்கு அரசியலே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த மண்ணை சார்ந்து அவர்களுக்கு அரசியல் செய்ய தெரியவில்லை. ஏன்னா இந்த மண்ணு பகுத்தறிவாளர்களுடைய மண்ணு, முற்போக்காளர்களுடைய மண்ணு. இப்ப முற்போக்குக்கும் பகுத்தறிவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. பகுத்தறிவுனா என்னன்னு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை நிறைந்த ஒரு அமைப்பு பாரதிய ஜனதா. அப்படி இருக்கும்போது அந்த அமைப்பால இங்க கால் ஊன்றுவது கடினம். அதனாலதான் அமித்ஷா போன்ற பெரிய தலைவர்கள் அனைவரும் இங்கு எத்தனை முறை படையெடுத்தாலும் இங்கே திராவிட மாடல் அரசை வீழ்த்துவது மிகவும் கடினம் கடினம். நன்றி, வணக்கம்.